எமரல் கலைக்கதம்பத்தில் அடுத்து தெரிந்த பாடல் தெரியாத தகவல். இந்த பாடல் தொடர்பான சுவையான தகவல்களை பகிர்ந்து கொள்கின்றார் இசைஞானி ILAIYARAJA.
பாடல் எழுதணுன்ற ஆசை வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து கிடையாது. எல்லாம் இசையமைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அப்பப்போ தோன்ற லைன், மச்சானை பார்த்தீங்களா அப்படின்னு ஆரம்பிப்பேன். ஏதோ ஒரு லைன் வரும், அதை வச்சு மச்சானை பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு அதை வச்சு தொடருவாங்க. கவிஞர்கிட்ட கூட சில பல்லவிகள் சொல்ல நேரத்தில் கூட அதவே வச்சுட்டு கூட கவிஞர் எழுதியிருக்காரு, பல பாடல்கள் எழுதியிருக்காரு, வாலி சார் எழுதியிருக்காரு, எல்லாமே எழுதியிருக்காங்க. அப்படி ஒரு ஒரு லைன் சொல்கிறது வழக்கமாக இருந்தது. முதல் முதல் நான் திரைப்படத்தில் எழுதின பாடல் வந்து இதயம் ஒரு கோவில் தான். அதுக்கு காரணம் வந்து அன்னைக்கு வல்லவன், எம்ஜி வல்லவன் பாட்டு எழுதிக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட சுச்சுவேஷன் சொல்லிட்டு மணிரத்னம் வந்து சுச்சுவேஷன் சொல்லிட்டு, ரெண்டு பேரும் லவ்வரு, மணமகளாக இருக்கா, வேற வேற ஒருத்தனோட கல்யாணம் ஆகுது. ஆனால் இவன் பாடுறதுக்கு வரான், பாடுறதுக்கு வர்றவன் வந்து அவளை பற்றி பாடணும், ஆனால் அவளை பற்றி பாடுறாங்கிறது தெரியக்கூடாது அப்படின்னு ஒன்று. அந்த சுச்சுவேஷனில் அவர் பாட்டு எழுதுறாரு. நான் டியூன் சொல்கிறேன், ஒரு ஆடிடும் தென்னங்கீற்று அந்த மாதிரி ஒரு பல்லவி ஆரம்பிச்சார். இப்போ இது சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல் சாங் எழுதிட்டார் அவர். எழுதி கொடுத்தாலும் வந்து அது சரியா இல்லை பல்லவன், இது வேற மாதிரில வரணும் அப்படின்னா, அவளை பற்றி பாடணும், ஆனால் வந்து அவளை பற்றி பாடுறதா தெரியக்கூடாது. அப்போது ஒரு தேவியை பாடுற மாதிரி இருந்ததுன்னா சரியாக இருக்கும், தேவியை வர்ணிக்கிற மாதிரி இவ்வளோ வர்ணிக்கலாம், அல்லது இவங்க ரெண்டு பேருக்கும் கூடிய ஒரு இதை சொல்லலாம், ஜென்ரலாக அப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணால் அவருக்கு வரல. இப்படி தொடங்குங்க இதயம் ஒரு கோவில் அப்படின்னா அப்படி எனக்கே வந்துச்சு, ஃபுல் பல்லவியும் வந்துருச்சு, இதயம் ஒரு கோவில் உதயம் ஒரு பாடல். இப்போ அது அந்த அதே டியூனுக்கு ஆடிடும் தென்னங்கீற்று அப்படின்னா டியூனுக்கு சரியா இருக்கு. அப்படி அந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி பொருந்தும் அப்படின்றதுதான். இதயம் ஒரு கோயில் அதில் உதயம் ஒரு பாடல் இதில் வாழும் தேவினி இவ்வளவு சொல்றான். இசையை மலராய் நாளும் சூட்டுவேன், நான் இவளை பத்தி பாடல அவளை பத்தி பாடுறேன் அப்படின்றான்.
நீங்க பாடுறதுன்னு எந்த இடத்துல சார் முடிவு பண்றீங்க?
அதெல்லாம் ஆக்சிடென்டல் தான். சிஸ்டம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு 7 to 1 அப்படிங்கிறது ஒரு ஷிஃப்ட்டு, 2 to 9ங்கிறது ஒரு ஷிஃப்ட்டு. இது யூனியன் ரூல்ஸு, யூனியன் ஃபிக்ஸ் பண்ணால் ஒர்க் ஷெட்யூல். அதனால் யூனியனில் ஸ்ட்ரிக்ட் ரூலு, 1 o'clock ஆயிடுச்சுன்னா மியூசிஷியன்ஸ் எழுந்துடலாம், அதுக்கு வந்து ஒன்றும் இது கிடையாது. அப்புறம் அதை ரெக்கார்ட் பண்ணதாக இருந்தால் இன்னொரு பேமெண்ட்டு கொடுத்து தான், இன்னொரு கால் ஷீட் போட்டு தான் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூனியனில் ஸ்ட்ரிக்ட் ரூல் கொண்டு வந்தாங்க. இந்த 7 to 1 ரெக்கார்ட் பண்ண வேண்டிய சாங் எழுதுறதுக்காக நான் வந்தேன்னா அன்றைக்கி டியூனை வந்து இந்த பாட்டு தான் எடுக்கிறோங்கிறத அசிஸ்டண்ட்டு நினைவுபடுத்துவார். அந்த நேரத்தில் தான் ஸ்கிரிப்டை வச்சுட்டு மியூசிக் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதும் பொழுது தான் என்னென்ன வாத்தியங்கள் என்னென்ன வருதுங்கிறத அந்த நோட் புக்கில் எழுதுறதை பார்த்து தான் அசிஸ்டன்ட்ஸ் வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதில் தான் ப்ளேபேக் சிங்கருடைய பேரும் எழுதுவேன். அப்போ இந்த பாட்டை வந்து யார் பாடினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுல அங்கே தான் முடிவு பண்ணுறது. முடிவு இல்லை, அப்படியே எழுதிடுறது. அவங்க இதை பார்த்துட்டதும் வந்து சார் அவர் ஃப்ரீயாக இல்லை இன்றைக்கி ஏதோ ரொம்ப வேறு ரெக்கார்டிங் இருக்காங்க, சரி அப்போனா இவருக்கு சொல்லு அப்படின்னா அவரும் இல்லை சார் அப்படிம்பாங்க. அப்போனா இன்னொருத்தர் பேர் சொல்லி அவருக்கு சொல்லுன்னு, அவரும் இல்லை. அப்புறம் இவராவது இருக்காரா பாருன்னா அவரும் இல்லைன்னு, சரி விடு நானே பாடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாடுறேன். இப்படித்தான் ஆரம்பிச்சது. சில பாடல்களை வந்து நானே பாடணும்னு சொல்லி பாடுறது. ஏன்னா இந்த பாடு இதயம் ஒரு கோவில் பாலுவை பாடியிருக்காரு, பாலுவை பாட வச்சேன். பாலு படத்துக்கு இது நான் பாடணுங்கிறதுக்காக வந்து நான் பாடினேன்.
SPB அவர்கள் தனித்து பாடிய பாடலை இசைஞானி ILAIYARAJA வும் விரும்பி தனித்து பாடியதாக குறிப்பிட்டார். இருவரும் தனித்தனியாக பாடிய பாடலை இருவருமே சேர்ந்து பாடினால் எப்படி இருக்கும்? இதோ அந்த வித்தியாசமான பாடல் உங்கள் ரசனைக்கு விருந்தாக.
இதயம் ஒரு கோயில்,
அதில் உதயம் ஒரு பாடல். இதயம் ஒரு கோயில்,
அதில் உதயம் ஒரு பாடல்.
இதில் வாழும் தேவி நீ.
இசையை மலராய் நாளும் சூட்டுவே,
இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
ஆத்மராகம் ஒன்றில்தான் ஆடும் உயிர்கள் என்றுமே.
உயிரின் ஜீவனாடியே நாதம் தாளம் ஆனதே.
உயிரில் கலந்து பாடும் போது எதுவும் பாடலே.
பாடல்கள் ஒரு கோடி, எதுவும் புதிதில்லை.
ராகங்கள் கோடி கோடி, எதுவும் புதிதில்லை.
எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
இதில் வாழும் தேவி நீ.
இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
இதயம் ஒரு கோயில்,
அதில் உதயம் ஒரு பாடல்.
காமம் தேடும் உலகிலே கீதம் என்னும் தீபத்தால்
ராமநாமம் மீதிலே நாத தியாகராஜரும்
பூனை உருக்கி உயிரில் விளக்கை ஏற்றினாரம்மா.
அவர் பாடலில் ஜீவனும் அதுவே அவரானார்.
என் பாடலில் ஜீவன் எதுவோ அது நீயே.
நீயும் நானும் ஒன்றுதான், எங்கே பிரிவது?
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
நீயும் நானும் போவது காதல் என்ற பாதையில்.
சேரும் நேரம் வந்தது, மீதி தூரம் பாதியே.
பாதை ஒன்று ஆன போதும் திசைகள் வேறம்மா.
எனது பாதை வேறு, உனது பாதை வேறம்மா.
மீராவின் கண்ணன் மீராவிடமே
எனதாருயிர் ஜீவன் என்னை ஆண்டாளே.
வாழ்க நீயும் வளமுடன்
என்றும் வாழ்கவே. இதயம் ஒரு கோயில்,
அதில் உதயம் ஒரு பாடல்,
இதில் வாழும் தேவி நீ. இசையை மலராய் நாளும் சூட்டுவே.